நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நாடிய மக்கள் இரவு தொழுகையை ஆரம்பத்தில் இருந்து தொழுது இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மையை பெற்றுக் கொண்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சிறிய ஒரு விஷயம், இப்போ இஷாவுடைய தொழுகை வந்து நம்ம ஜமாத்தாக தொழுகிறோமா இல்லையா? அதுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது யாருக்கு தெரியுமா இருக்காது?
ஆதிரவன்.
அடுத்து இஷாவுடைய தொழுகையை வந்து இமாம் ஜமாத்தோடு தொழுதா பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை. எத்தனை பேர் இன்னைக்கு பெற்றுக்கொண்டீங்க? இவ்வளோ பேர் இருக்கிறீங்களே, எத்தனை பேர் பெற்றுக்கொண்டீங்க? இந்த வாய்ப்பை நம்ம தவற விடலாமா? ஃபஜருக்கு வர்றாங்க, நோன்பு வைக்கிறதுனால வந்துடுறாங்க ஃபஜருக்கு. யார் வந்து இஷாவுடைய தொழுகையை வந்து இமாமோட தொழுவாரோ அவருக்கு வந்து பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை. யார் வந்து ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழுவாரோ இன் மீதம் இருக்கக்கூடிய பாதி இரவு சேர்த்து மொத்தமா முழு இரவும் நின்று வணங்கிய நன்மை. அந்த முழு இரவும் நின்று வணங்கிய நன்மை எதுல கிடைக்குது? இரவு தொழுகையை இமாம் ஆரம்பிச்சது முதல் முடிக்கும் வரைக்கும் எவர்கள் பெற்றுக்கொண்டார்களோ அவங்களுக்கு கிடைக்குது. சரிங்களா? நம்முடைய பொடுபோக்கின் காரணமாக என்ன செய்யறோம்? இஷாவுடைய தொழுகையை வந்து ஜமாத்தை வந்து தவற விடுறோம். இப்போ ரமலான்ல வந்து நம்ம வந்து இவ்வளவு நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு ஃபர்லான தொழுகைக்கு ஜமாத்துடைய முக்கியத்துவத்தை பற்றி நம்ம போன ஜும்மால வந்து ரொம்ப அழுத்தமாக பேசணும். அதுனா அதுனா பேச்சு காத்தோட போச்சு, அதுனா அது மாதிரி தான் இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய அமல்கள் ஆர்வப்படணும், ஜமாத்தை வந்து கடைபிடிக்கணும். சரிங்களா? தொழுகையில வந்து நம்ம முதல்ல தொடர்ச்சியாக நம்ம வந்து கலந்து கொண்டாதான் அடுத்தடுத்த நகர்வுகள், அடுத்தடுத்த அமல்களில் வந்து நமக்கு வந்து ஆர்வம் பிறக்கும். சரிங்களா? அதை கவனத்தில் வைங்க. இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள போவோம். நம்ம அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி நம்ம நேற்று பார்த்தோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை எப்படி நம்புறது, அல்லாஹ் வந்து இருக்கிறானா, அதுக்கு என்ன சான்று, அவன் ஒருவன் தானா, அவனை எப்படி நம்ம ஒருமைப்படுத்துவது, அவனுடைய அந்த விஷயங்களை ஃபுல்லாக நம்ம பார்த்தோம். அப்படிதானே? கடைசி அல்லாஹ்வுடைய பண்புகளை எப்படி நம்பிக்கை கொள்றது என்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வச்சு கடந்த நாட்களில் பார்த்தோம். அல்லாஹ் நாடிய மக்கள் அதை முறையாக அமர்ந்து கற்றுக்கொண்டீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து ஈமான ரெண்டாவது விஷயம் என்ன? அல்லாஹ்வுக்கு பிறகு மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது. சரிங்களா? மலக்குமார்களை நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னா, மலக்குமார்கள் மறைவான படைப்பு, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்புகள், ஒளியால் படைக்கப்பட்ட மறைவான படைப்புகள். மலக்குகள் அல்லாஹ் எதற்கு படைச்சிருக்கிறான்? தன்னை வணங்கி கொண்டே இருக்க இருப்பதற்காக படைச்சிருக்கிறான். சரிங்களா? அவங்க அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு மாறும் செய்ய மாட்டாங்க. லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் ஏவியதை செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படிதான் அதற்காக தான் அல்லாஹ் அவங்களை படைச்சிருக்கிறான். சரிங்களா?
அதே போல வந்து மலக்குமார்கள் வந்து சில பொறுப்புகளை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறான். வகையை கொண்டு வருவதற்கு ஒரு மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மழையை வந்து இறக்குவதற்கு ஒரு மலக்கு, அதே போல உயிரை கைப்பற்றுவதற்கு மலக்கு. அதே மாதிரி கல்வி சபைகள், அல்லாஹ் ரசூலை பற்றி பேசப்படக்கூடிய அந்த சபைகளுக்கு என்ன செய்வாங்க? மலக்குமார்கள் வருவாங்க. இங்க உள்ள மக்களுக்காக பாவ மன்னிப்பை வேண்டுவார்கள். இப்படி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? மலக்குமார்களுக்கு தனித்தனி பொறுப்புகளை கொடுத்து அவங்கள வந்து படைச்சிருக்கிறான். சரிங்களா? சில மலக்குகள் இருப்பாங்க, அவங்க அரிசை சுமந்து கொண்டே இருப்பாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அரிசை சுமப்பதற்கு மலக்கு. இப்படி நிறைய பணிகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்களை படைத்திருக்கிறான். மலக்குமாருடைய எண்ணிக்கை நமக்கு தெரியாது. சரிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காபத்துல்லாக்கு மேல பைத்துல் மாமூர் சொல்லக்கூடிய ஒரு பள்ளி இருக்குது, நேரா முதல் வானத்துல. அந்த பள்ளியில வந்து ஒரு வக்துக்கு மலக்குமாருடைய கூட்டம் உள்ள போச்சுன்னா அடுத்த வக்துக்கு அந்த அந்த மக்கள் திரும்பி போக மாட்டாங்க, வேற புதுசா மலக்குமார் தான் போவாங்க, அப்படி போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு வக்துக்கு போயிட்டு வந்தவங்க அடுத்த வக்துக்கு போக மாட்டாங்க. புதுசு புதுசா என்ன செய்வாங்க, ஒவ்வொரு வக்துக்கும் மலக்குமார்கள் போய்கொண்டே இருப்பாங்கன்னு சொன்னா எவ்வளவு பேரை நம்ம கணக்கு போடுறது, கணக்கே போட முடியாது. அதே மாதிரி மறுமையில அந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நரகத்திற்கு எழுபது எழுபதனாயிரம் கடிவாளம் இருக்குமா. எழுபதனாயிரம் கடிவாளத்துல ஒவ்வொரு கடிவாளத்திலையும் ஒவ்வொரு கடிவாளத்தையும் எழுபதனாயிரம் மலக்குமார்கள் பிடித்து கொண்டு வருவாங்கன்னு சொல்றாங்க. அப்படி அந்த அளவுக்கு எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பெல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான். அதை நம்ம நம்பிக்கை கொள்ள வேண்டும். சரிங்களா? மலக்குமார்கள் வந்து என்ன செய்யறாங்க, நம்முடைய வீடுகளுக்கு வர்றாங்க. வீடுகளுக்கு வந்து அல்லாஹ்ட்ட ரிஸ்க்குக்காக நமக்காக துவா செய்கிறாங்க. நிறைய துவா, கல்வியை தேடக்கூடிய மக்களுக்கும் மலக்குமார் என்ன செய்யறாங்க, துவா செய்வதா ஹதீஸ்ல வருது. அவங்களுடைய ரெக்கைகள் அவங்கள தாங்கி கொள்றாங்க. அதாவது ரெக்கைகள் தாங்குறாங்கன்னா அருள் வளத்தை அவங்களுக்கு அல்லாஹ்ட்ட வேண்டிக் கொண்டே இருக்கிறாங்க. இப்படி நிறைய மலக்குமாருடைய பணிகள் நிறைய இருக்கு. நமக்காக மலக்குமார்கள் துவா செய்யறாங்க. வீடுகள்ல வந்து உருவப்படம், எந்த வீட்டுல உருவப்படமோ நாயோ இல்லையோ அந்த வீட்டுக்கு யார் வர்றாங்க, மலக்குமார்கள் வருவாங்க. உருவப்படம் உள்ள வீட்டுக்கு மலக்குமார்கள் வரமாட்டார்கள். சரிங்களா? ஃப்ரேம் மாட்டி தொங்க விட்டாங்கன்னா அதுல மலக்குமார் வரமாட்டாங்க. அதுல நம்ம என்ன செய்யணும், எச்சரிக்கையா இருக்கணும். அவங்க வந்து துவா செய்வாங்க. நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு நபர் வந்து இன்னொரு சகோதரனுக்காக துவா செய்கிறார், மறைவாக துவா செய்கிறார் தன்னுடைய சகோதரனுக்காக. அங்கேயும் வந்து என்ன செய்வார், ஒரு மலக்கு நியமிக்கப்பட்டிருக்கார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மலக்கு என்ன செய்வார், யாரோ யா அல்லாஹ், இவர் இவருடைய சகோதரருக்கு என்னத்தை எதை சொல்லி துவா செய்தாரோ அதை நீ அவருக்கு வழங்குவாயாக அப்படிலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி துவா செய்வாங்கன்னு சொல்றாங்க.
சகோதரருக்காக என்ன கேட்கிறோமோ அதை நமக்கும் வேண்டும் என்று மலக்குமார் துவா செய்வாங்கன்னு சொல்றாங்க. அப்ப நமக்கு ஏதாவது தேவை இருக்குன்னா நம்ம முதல்ல யாரு கேட்கணும்? நம்முடைய சகோதரருக்கு அதை கேட்கணும். கேட்கும் பொழுது மலக்குமார்கள் நமக்காக இறைவா இவர் இவர் சகோதரருக்கு என்ன கேட்டாரோ அதை நீ அவருக்கு வழங்குவாயாக அப்படின்னு துவா செய்யணும். நிறைய மலக்குமாருடைய பணிகள் நிறைய இருந்து கொண்டே இருக்குது, சரிங்களா? அப்ப நம்ம அதை அப்படியே முழுமையா நம்புறோம். நமக்கு மறைவாக இருக்கிறாங்க, பார்க்கல, ஏதாவது நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோமா மலக்குமார்களை? மறைவான விஷயம் நம்ம அப்படி நம்புறோம். எதுக்கு நம்புறோம்? அல்லாஹ் சொல்லிட்டா நம்புறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்ம நம்புறோம். அதுதான் ஈமான். அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணவே கூடாது. அதே மாதிரி தான் வந்து ஜின்கள் அப்படிங்கிற ஒரு படைப்பு இருக்கு. அவங்க நெருப்பால படைக்கப்பட்டவங்க, சரிங்களா? அந்த ஜின்களை வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. நல்லவங்க வந்து ஈமான் கொண்ட அவங்களும் ஈமான் கொண்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜின் இனத்துக்கும் சேர்த்து தான் அனுப்பப்பட்டாங்க. இன்னி ரசூலும் சகலை, நான் வந்து ரெண்டு வகுப்பார்களுக்கு, யா எந்த ரெண்டு வகுப்பார்கள்? மனிதர்கள் ஜின்களுக்கும் ரசூலுல்லாஹ் அனுப்பப்பட்டாங்க. ஒமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், ஜின்களையும் ம- மனிதர்களையும் எம்மை வணங்குவதற்காகத்தான் படைத்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்றான். அப்ப ஜின்களுக்கும் என்ன புரிய நமக்கு புரியப்பட்டிருக்குன்னா அவங்களுக்கு வந்து பகுத்தறிவு உண்டு அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எனவே தான் வணங்க சொல்லி அல்லாஹ் கடமைப்படுத்துறான். வசனத்துல இன்னொரு வசனத்துல வருது, வலக்கது ஜரானா ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்சி ஃபின்னார், ஜின்களிலேயும் மனிதர்களிலேயும் அநேகமான மக்களை நரகத்திற்காக படைத்திருக்கிறோம். அவங்களுக்கு உள்ளம் இருக்கும், சிந்திக்க மாட்டாங்க, கண்கள் இருக்கும், பார்க்க மாட்டாங்க, நல்லவற்றை கேட்க மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப வந்து என்னது, அவங்களுக்கு சிந்திக்கக்கூடிய பகுத்தறிவு இருக்கு அப்படின்னு நம்ம நம்புறோம். ஜின்கிற ஒரு படைப்பு இருக்குது, சரிங்களா? அதுல கெட்டது யாரு? ஷைத்தான். ஷைத்தான். இப்ப நான் ம- மனிதர்களுடைய மூதாதையர் யாரு? ஆதம் நபி. ஷைத்தான்களுடைய மூதாதையர் யாரு? இப்லீஸ். இப்லீஸு ஷைத்தானுடைய மூதாதை. இப்படியாக அவன் என்ன செய்வான்? அவன் அல்லாஹ் வந்து ஆதம் நபிக்கு சஜிதா செய்ய சொல்லும் பொழுது அங்க என்ன பண்ணா ஷைத்தான்? அங்க அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டளை கட்டுப்படாம தன்னுடைய அறிவை முற்படுத்தினான். புரியுதா உங்களுக்கு? அறிவை வந்து முற்படுத்தவே கூடாது. எனவே தான் அறிஞர்கள் மக்கள் ஒரு காயிதா, ஒரு வர சட்டம் சொல்லுவாங்க, ஒரு வரைவிலக்கணம் சொல்லுவாங்க. அல் நகுலு முகத்தமுன் அலல் அகல், ஆதாரத்தின் அடிப்படையில் எடுத்து சொல்லப்பட்ட விஷயங்களை நாம் நம்முடைய அறிவை விட முற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதாரத்தை தான் முற்படுத்தணும், அறிவை முற்படுத்தக்கூடாது. அவன் என்ன பண்ணா, அல்லாஹ் சொல்லிட்டானா சஜிதா செஞ்சிருக்கணுமா இல்லையா? அவன் என்ன செஞ்சான்? யா அல்லாஹ், என்ன ஹலக்கத்தனி மின்னாரி வ ஹலக்கத்தஹு மின் தீன், என்ன வந்து நீ நெருப்பால படைச்சிருக்கிற, அவரை ம-, மண்ணால படைச்சிருக்கிற, நான் எப்படி சஜிதா செய்ய முடியும், நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்றான். புரியுதா உங்களுக்கு? நெருப்பு தான் உயர்ந்ததுன்னு சொல்றான். மண்ணை கொண்டி போட்டா நெருப்பு அணைஞ்சு போயிடும் அவனுக்கு அது. ஆனா அவன் என்ன சொல்றான்? அவன் வந்து அதைத்தான் பெரிதா அறிவை கொண்டு அவன் திட்டமிட்டான். அப்ப அறிவை கொண்டு பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யறான். இப்ப நம்ம படிப்புன்னு என்ன பெறணும்? அல்லாஹ் அல்லாஹ் சொல்லிட்டா நம்ம கட்டுப்படணும், அறிவை கொண்டு முற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற பாடம் அங்க இருக்கு. இப்ப சைத்தான் தான் ஜின், இப்லீஸ் யாரு? சைத்தானுடைய மூதாதை. அவன் தான் என்ன செய்வான்? மனிதர்களை வழிகெடுப்பதற்கு சுத்தி கொண்டே இருப்பான். சரிங்களா? அவன் வந்து ஜின் இனத்தை சார்ந்தவன் தான். யாரு? சைத்தான் ஜின் இனத்தை சார். இன்னஹு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவன் வந்து இன்னஹு கான மினல் ஜின்னி, அவன் ஜின் இனத்தை சார்ந்தவனாக இருக்கிறான் அப்படின்ட்டு. அப்ப ஜின் இனத்துல ஈமான் கொண்ட மக்களும் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜின்கள் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட குர்ஆனை ஓதி கேட்டு அதை ஈமான் கொண்டு தன்னுடைய சமுதாய மக்களுக்கு போய் அதை போய் சொன்னதாக செய்தி வருது, குர்ஆன்ல வருது. சூரா ஜின்னுன்னு அத்தியாயம் இருக்குது. சரிங்களா? இதுதான் விஷயம். ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜின்களை பொறுத்த வரைக்கும் ஜின்கள் வந்து அதை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா அந்த ஆற்றல் யாருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தரல. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் என்ன பண்ணா கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஒரு சமயம் வந்து தொழ வைக்கிறாங்க. தொழுக வைக்கும் பொழுது அப்படியே முன்னால பின்னால போயிட்டு வராங்க. அப்ப வந்து சஹாபாக்களுக்கு தெரியுது, தொழ முடிச்சு கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஜின்னு வந்து ஒரு என்ன சேட்டை பண்ணா, அது ஜின்னை பிடிச்சி நான் கட்டி போடலான்னு ஆசைப்பட்டு உங்களுக்கு காமிக்க ஆசைப்பட்டேன். என்னுடைய சகோதரர் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்களா இல்லையா? இறைவா யாருக்கும் வழங்காத ஆட்சியை அதிகாரத்தை எனக்கு வழங்குன்னு துவா செஞ்சாங்க. அவங்களுக்கு தான் ஜின்னை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் கொடுத்துருந்தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருக்கும் வழங்க முடியாத ஆற்றலை வந்து அவருக்கு தான், என் சகோதரர் சுலைமானுக்கு தான் அல்லாஹ் வழங்கியிருந்தான். அதனால வந்து அவர் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணாரு. அந்த பிரார்த்தனை எனக்கு ஞாபகம் வந்தது. எனவே நான் என்ன செய்யல, ஆ ஜின்னை பிடிச்சி கட்டி போட்டு உங்களுக்கு காமிக்க நான் விரும்பல அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புரியுதா? அப்ப ஜின்னை நம்ம வசப்படுத்த முடியாது. இன்னைக்கு ஜின்னை வசப்படுத்தவர்தான் சொல்றாங்களா இல்லையா? அவங்க என்ன செய்யறாங்கன்னா இவங்க தான் அவனுக்கு வழிபடுறாங்க. இவங்க தான் அவனுக்கு வழிபட்டு அவனுக்கு கட்டுப்பட்டு அவன்கிட்ட உதவி தேடுறாங்களே தவிர அவனை ஜின்களை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அது நம்மளோட உயர்ந்த பவர் கூடுனது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னஹு கான ரிஜாலும் மினல் இன்சி, மனிதர்கள் சில பேர் இருக்கிறாங்க, யஊதுன பி ரிஜாலின் மினல் ஜின்னி, ஜின்கள்கிட்ட வந்து அவங்க பாதுகாப்பு தேடுறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஃபஸாதுஹும் ரஹகா, அது அவங்களுக்கு வந்து மமதையை பெருமை ஏற்படுத்தியதுன்னு சொல்றான். அப்ப மனுஷன் ஜின்கள்கிட்ட பாதுகாப்பு தேடுறான், ஆஹ் இவன் தான் அதுக்கு அடிமையாகிறான் தவிர அதை இவன் என்ன செய்ய மாட்டான், அடிமைப்படுத்த முடியாது. அப்படி என்ன செய்வாங்க, இன்னைக்கு ஏமாற்றக்கூடிய மக்களை பார்க்க ஜின் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாரு, அந்த ஆலிம்சா இந்த ஆலிம்சா அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அப்படி யாராவது நபிமா சொன்ன நபிசாசம் சொன்னாங்களா?
அடிமைப்படுத்த முடியும்னு சொன்னாங்களா? சஹாபாக்கள் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்களா? அப்படி கிடையாது. சரிங்களா? அப்ப வந்து இது வந்து ஏமாற்று ஏமாற்று மக்களை பிழைப்பதற்காக செய்யக்கூடிய காரியம். இப்ப ஜின்னிட்ட வந்து இவன் என்ன செய்யறான்? இவன் வந்து அதட்ட போய் உதவி தேடுறான். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லிட்டான். அப்படித்தானா? மனிதர்களை சில பேர் வந்து ஜின்கள்கிட்ட உதவி தேடுறாங்க, பாதுகாப்பு தேடுறாங்க. ஜின்களுக்கு அது பெருமையை அதிகப்படுத்தி விட்டது அப்படின்னு நல்லா சொல்றான். சூரா ஜின்னிலே அந்த வசனம் வருது. புரியுதா? அப்ப ஜின்னை வந்து ஜின்னிட்ட போய் இவன் தான் உதவி தேடுறான். அப்படி வந்து ஜின்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஜின்கள் சில சமயத்துல ஜின்களிடம் உதவி தேடப்பட்டு இந்த சூனியம் போன்றவைகள் நடத்தப்படுகிறது. அதன் மூலமாக ஜின்கள் என்ன செய்யும்? மனிதனுடைய உள்ளத்துல, மனிதனுடைய உடம்புல புகுந்துரும். இது வந்து அஹ்லு சுன்னாவுடைய ஏகோபித்த நிலைப்பாடு, அஹ்லு சுன்னா அறிஞர்களுடைய ஏகோபித்த நிலைப்பாடு. இதை யார் மறுக்கிறா? வழிகேட்டில் உள்ள முஃதஸிலாக்கள். அறிவை கொண்டு அறிவை கொண்டு மார்க்கத்தை அணுகக்கூடிய மக்கள் தான் அதை மறுத்தாங்க. சரிங்களா? இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, ஆஹ் என்ன சொல்றாங்க தெரியுமா? அஜ்மஅல் உலமா, அறிஞர் பெருமக்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். அலா அன்னஹு கத் யதுகுலுல் ஜின்னி ஃபி ஃபில் இன்சி, ஜின்னு வந்து என்ன செய்யும்? மனித உடம்புல உள்ள போகும், அவன்கிட்ட போய் குழப்பத்தை ஏற்படுத்தும், குழப்பங்களை ஏற்படுத்தும், அவனை வந்து ஒரு மாதிரியாக என்ன செய்யும்? மாற்றிவிடும். இதுக்கு வசனமும் நமக்கு சான்றா இருக்குது. என்ன வசனம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன யஅகுலூன ரிபா, சூரா பக்கரால வருது. எவர்கள் வட்டியை வாங்கி சாப்பிடுகிறார்களோ ஆஹ் அவங்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், லா யகூமூன இல்லா கமா யகூமு அல்லதி தகப்பதுஹு ஷைத்தானு மினல் மஸ். நாளை மறுமை நாள் அவங்க ஷைத்தான் தீண்டப்பட்டு பைத்தியம் பிடித்தவர்களைப் போல எழுப்பப்படுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஷைத்தான் தீண்டப்பட்டு எழுப்பப்பட்ட மக்களை போலனா, அப்ப ஷைத்தான் தீண்ட போய் பைத்தியம் பிடிக்குது அப்படிங்கறது வசனம் சொல்லுது. இல்லைன்னா அல்லாஹ் சொல்லுவானா அப்படி? இன்னைக்கு அறிவை கொண்டு மார்க்கத்தை அணுகக்கூடியவர்கள் நவீன தவித தௌஹீத்வாதிகள் என்ன செய்யறாங்க? அவங்க அதை மறுக்கிறாங்க. அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான், சைத்தான் பிடித்து பைத்தியம் பிடித்தவனை போல மறுமையில் வட்டியை வாங்கி உண்பவன் எழுப்பப்படுவான்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப சைத்தான் பிடித்தா பைத்தியம் பிடிக்கும் அப்படிங்கிற வார்த்தையை குர்ஆன் சொல்லுது. பைத்தியம் பிடித்ததை போல அப்படியே அவன் என்ன செய்வான்? எழுப்பப்படுவான். சரிங்களா? இது வந்து உண்மை நடக்கக்கூடிய ஒன்று தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, சும்மா குர்துபியில செய்தி வருது, அவங்க சொல்லுவாங்க, எவர்கள் வந்து இதை மறுக்கிறாங்களோ யதார்த்தத்தை அவங்க மறுக்கிறாங்க. அப்படிதானா? சூனியம் வைக்கப்பட்டு மனிதர்கள் வந்து பைத்தியம் முடித்ததை போல மாறுறாங்க. நம்ம கண்கூட நம்மளே பார்த்துருக்கிறோம், சில விஷயங்கள் நம்ம குடும்பத்துல பார்த்துருக்கிறோம். நல்லா இருந்தவர் நல்லா இருப்பாரு, அவர் வந்து அவருக்கு அப்படி வை சூனியம் வைக்கப்படுது, கண்கூடா பார்க்கிறோம். தைரியமான ஆளு, ஏன்னா அவர் வந்து எங்க சொந்த சொந்தத்துல நம்ம பார்க்கிறோம், அவருக்கு அந்த வியாபாரம் ஓடக்கூடிய அந்த அசர் நேரம் வந்தா ஒரு மாதிரி ஆயிடுவார், அப்படி வீட்டுக்கு வந்துடுவார். நல்ல ஞாபகம் இருக்கு, நம்ம சின்ன வயசுல பார்த்துருக்கோம். எங்க மாமா அப்படியே வந்து பிடிச்சி தொங்குவார், அப்படியே அதை கட்டையை பிடிச்சி தொங்குவார், அப்படியே பைத்தியம் பிடிச்சி மாதிரி ஆயிடுவார். நல்லா இருந்தார், எந்த பிரச்சனையும் இல்லை. காலையிலிருந்து அசர் வரைக்கும் நல்லா இருப்பார். அசருக்கு மேல வந்து வீட்டுல வந்து அப்படியே ஒரு ஆட்டம் போடுவார். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அடங்கிடும், அப்படி போயிடுவார் மகரிக்கு பின்னால. இது வளமையா நடந்துட்டு இருந்துச்சு. இது வந்து கண் கூட நம்ம பார்க்கிறோம். இப்ப எதன் மூலமா நடக்குது இது? இது சைத்தானுடைய தீண்டுதல் இருக்குது, இதை நம்ம நம்புறோம். அதுக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய துவாக்களை கற்றுக் கொடுத்தாங்க. ஒண்ணு வந்து நம்மள்ட்ட வந்து தைரியம் ஒண்ணு இருக்கணும், ரெண்டாவது இபாதத்து துவாக்கள் இருக்கணும் அதிகமா நம்மள்ட்ட. அது இருந்தா இந்த தீண்டுதல் நமக்கு வராது. நான் சொல்ற ஆள் வந்து உதாரணம் சொன்னா நீங்க பார்த்துருக்கலாம் சில இடங்கள்ல, இது நான் பார்த்த விஷயத்தை நான் சொல்றேன். அப்ப அவங்க வந்து தைரியமான ஆளு, ஆனா அவருடைய தொழுகை வணக்கம் எதுவுமே கிடையாது, துவா திக்கர் கிடையாது, அதனால அவருக்கு அந்த தாக்கம் வந்துச்சு. ஆனா துவா திக்கர் இருந்தா, தைரியம் இருந்தா நம்மள்ட்ட அந்த தாக்கம் ஏற்படாது. அதுதான் நபிசாசம் வந்து நிறைய துவாக்களை சொல்லி தர்றான் ஷைத்தானுடைய தீங்குதலை விட்டும். குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான், இன்னி அவுது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தீன், ஷைத்தானுடைய அந்த தீண்டுதலை விட்டு நான் பாதுகாப்பு தேடுறேன். வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்லுரூனி, தெளிவா வசனம் வருது. சூரத்துல் நூறுல வசனம் வருது, சூரத்துல் மூமினூன், சூரத்துல் மூமினூன்ல வ-, வசனம் வருது பதினெட்டாவது துசுல. அந்த ஷைத்தான்கள் என்னிடம் ஆஜராகுவதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுறேன். அல்லாஹ் குர்ஆன்ல அந்த துஆவை சொல்லி தர்றான். அல்லாஹ் இன்னி அஊது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தீன், ஷைத்தானுடைய தீய ஊசலாட்டத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுறேன். வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்லுரூன், அது என்னிடம் ஆஜராகுவதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுறேன். அப்ப மனுஷன் அது ஆஜராகுது அப்படிங்கிற வசனம் சொல்லுது. இந்த வசனம் அதுக்கு தெளிவான சான்றா இருக்குது. அப்ப இது மாதிரியான மறைவான படைப்பு உண்டு. அது அந்த அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா இந்த சூனியங்கிற விஷயத்தை வந்து இன்னைக்கு தவறாக வந்து த-, சித்தரிப்பாங்க. அது ஒண்ணுங்க, மனுஷன்கிட்ட போய் நம்ம ஒரு மனுஷன் வந்து ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு பொருளை வச்சுக்கிட்டு அப்படி இப்படி செஞ்சா அப்படி பாதிப்பு ஏற்படும் அப்படிலாம் நம்ம சொல்லலை. அந்த ஹதீஸும் அப்படி சொல்லலை. இதனா சூனியம் வைத்தார், அதன் மூலியமா நபிசுல்லாசன் அவங்களுக்கு மனப்பெருமை ஏற்பட்டது. மனைவிட்டு இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டுட்டு ஈடுபடா படாத மாதிரியே ஃபீல் பண்ணாங்க, ஈடுபடாம இருந்துட்டு ஈடுபட்ட மாதிரியே ஃபீல் பண்ணாங்க, உணர்ந்தாங்க அப்படின்னு ஹதீஸ் வருது. எப்படின்னு விளக்கம் அறிஞர் பெருமக்கள் சொல்லும் பொழுது தஃசீர்கள் எடுத்து நம்ம பார்க்கலாம். இப்னு கசீர் நிறைய தஃசீர்ல வருது. ஜின்கள் வந்து ஜின்களை கொண்டு தான் ஷைத்தானை கொ-, ஷைத்தானை வணங்கித்தான் அந்த சூனிய கலை என்பது வைக்கப்படுகிறது. ஷைத்தான் என்ன செய்வான்? அதன் மூலியமா மனிதனுக்கு அபரிவிதமான பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருது, சும்ம தஆ சும்ம தஆ. நபி ஸல்லல்லாஹு திரும்ப திரும்ப என்ன பண்ணாங்க? அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை பண்ணி கொண்டே இருந்தாங்க. அல்லாஹ் வந்து அவங்களுக்கு நிவாரணம் அளிச்சான்னு வருது.
சரிங்களா? அப்ப வசனம் இவ்வளவு வசனங்கள் இருக்குது, இந்த ஹதீஸ்கள் இருக்குது, இது எல்லாத்தையும் வைத்து தான் அறி அஹ்லு சுன்னாவல் ஜமாவை சார்ந்த அறிஞர் பெருமக்கள் அந்த ஜின்னு என்பவர்கள் மனிதர்களுடைய உள்ள உடலில் புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதிகமா பிரார்த்தனை செய்யணும், துவா செய்யணும். பாதுகாப்புக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கணும். நிறைய துவா ரசூல்லா கற்றுக் கொடுத்தாங்க, நம்ம ஓதுறது கிடையாது. நம்ம அது அதிகமா ஓதணும். அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக், மூணு தடவை இதை ஓதணும். ஆ இது பொதுவாக எல்லாத்துக்குமே. அவுது கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி, படைத்த அனைத்துடைய தீங்கை விட்டும் நான் உன்னுடைய பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தருகிறேன் அப்படின்னு நான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு துவா சொன்னாங்க, பிரத்யேகமா சொன்னாங்க. இதை மூணு மூணு தடவை ஓதணும், சரிங்களா? காலையிலையும் மாலையிலையும். இன்னொரு துவா சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை யார் காலையில பத்து தடவை ஓதுறாரோ, மாலையில் பத்து தடவை ஓதுறாரோ, அசல ஐந்து விதமான சிறப்பை சொன்னாங்க. பத்து நன்மை, பத்து தீமை அளிக்கப்படுது, பத்து அந்தஸ்து உயர்த்தப்படுது. அதே போல வந்து அவருக்கு வந்து அன்றைய நாள் திடீர் ஆபத்துகளை விட்டும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்குது. நாலாவது. ஐந்தாவது சொன்னாங்க, அன்றைய நாள் ஷைத்தானுடைய தீண்டை தீங்கை விட்டும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்குதுன்னு சொன்னாங்க. இப்படி இப்படியான துவாக்கள் திக்கர்கள் இருக்கு. தொழுகை முடிச்சிடோன்னே நம்ம என்ன திக்கர் தான் செய்யணும். பேசுறது, மற்ற மற்ற செயல்பாடுகள் ஈடுபடுறது. இந்த காலையில ஃபஜருக்கு பின்னாலே மகரிப் பின்னால இந்த துவாக்களை ஓதிக்கொண்டே நீங்க வாருங்க, மிகப்பெரிய ஒரு நன்மை இருக்கும் நமக்கு. அது நம் நம்பிக்கை வைக்கணும். அல்லாஹ் வந்து இப்படிலாம் படைச்சிருக்கிறான், இப்படி தீங்கு ஏற்படும் இதனா அப்படிலாம் நமக்கு நம்பிக்கை. ஃபலக்கு நாசெல்லாம் நம்ம அதிகமாக ஓதணும் மகரிப் நேரத்துல. இருள் பரவும் போது ஏற்படும் தீங்கை விட்டுனா என்ன அர்த்தம்? இருள் பரவும் போது ஷைத்தான்கள் பறந்து திரிவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குழந்தைகளை வெளியே விடாதீங்கிறாங்க அந்த சமயத்துல. அந்த சமயம் இருள் பரவும் போது தீங்கு ஏற்படுது. இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. சூரத்து நாஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். பிரத்யேகமா நாஸ்ல சொல்லப்பட்ட ஒரே விஷயம் என்ன? சைத்தானுடைய வஸ்வாசை விட்டும் பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு வந்து அங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த சூரத்து நாஸ் எப்ப இறக்கப்பட்டது? ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த சூனியம் வைக்கப்பட்ட பின்பு அவங்களுக்கு நிவாரணமாக அந்த அத்தியாயங்கள் இறக்கப்பட்டது. அப்ப இதெல்லாம் அந்த மறைவான படைப்புலாம் உண்டு, அதன் மூலமா பாதிப்பு உண்டு மார்க்கம் சொல்லுது. அதே போல அதுக்கு தீர்வு என்ன? அல்லாஹ்ட்ட பாதுகாப்புக்கான பிரார்த்தனைகளை செய்து கொண்டே இருக்கணும். இபாதத்துல நம்ம இருந்து கொண்டே இருந்தோம்னா இபாதத்தை செய்யக்கூடிய மக்களை வந்து வழிகெடுக்கும். அல்லாஹ் குர்ஆனா சொல்றான், அவன் ச-, சைத்தான் அல்லாஹ்ட்ட சபதம் இட்டான், நான் வந்து உங்களை அடியார ஃபுல்லா வழி எடுப்பேன் அப்படின்னு சொல்றான். இல்லா இபாதக்க மின்ஹுமுல் முஹ்லஸீன், அல்லாஹ் குர்ஆனா சொல்றான். அல்லாஹ் கவனிங்க, இல்லா இபாதக்க மின்ஹுமுல் முஹ்லஸீன். அவன் சொல்றான், இ-, அவனே சொல்றான், இல்லா இபாதக்க மின்ஹுமுல் முஹ்லஸீன், உன்னுடைய அடியார்களை எவர்கள் இஹ்லாஸாக உள தூய்மையாக அல்லாஹ்வுக்காக, வேற யாருக்காகவும் கிடையாது. அவங்க பார்க்குறாங்க, இவங்க பார்க்குறாங்க, அதுக்காக இதுக்காக எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸை அவர்கள் அல்லாஹ்வை வணங்க வணங்க வணக்கம் செய்கிறாங்களோ வணங்குகிறார்களோ அந்த அடியார்களை தவிர அப்படின்னு நான் சைத்தானே சொல்லிட்டான். அப்போ இபாதத்தை கொண்டு நமக்கு இவ்வளவு பயன்கள் இருக்குது, சரிங்களா? ஆனா வந்துட்டு நம்ம சொல்லப்பட்ட விஷயங்களை அப்படி நம்ப வேண்டும். இதுதான் குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய சத்திய வழியாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயங்களை முழுமையாக நம்பக்கூடிய மக்களாக ஆவதற்கு அருள் செய்வானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். அக்குலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வஸாயிரில் முஸ்லிமீன ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம்.